வணக்கம். நல்லது கெட்டது, இது பத்தி நமக்கு ஒரு தெளிவான கருத்து இருக்கு இல்லையா?
ம் ஆமா, கண்டிப்பா. நாம எல்லோருமே ஒரு முடிவோட தான் இருக்கோம்.
ஆனா இந்த நல்லது கெட்டதுங்கிற மொத்த தாரணையுமே ஒரு கட்டுக்கதை, உங்களை பலவீனமா வைக்கிற ஒரு கருவின்னு யாராவது சொன்னா எப்படி இருக்கும்?
கேட்கவே அதிர்ச்சியா இருக்கு.
இன்னைக்கு நாம அப்படி சொன்ன ஒருத்தரோட மனசுக்குள்ளதான் பயணம் செய்ய போறோம். ஃபிரெட்ரிக் நீட்சேயின் நல்லது கெட்டதுக்கு அப்பால் புத்தகத்தை வச்சு நாம நம்புற ஒவ்வொரு விஷயத்தையும் கேள்வி கேட்க போறோம்.
ஆமா, இது வந்து ஒரு வெறும் புத்தக அறிமுகம் இல்ல.
ஆமா,
நீட்சே ஏன் தத்துவவாதிகளையே சந்தேகப்பட்டார்? நம்மளோட ஒழுக்க விதிகள் எங்கிருந்து வந்துச்சு? அது எப்படி நம்மள கட்டுப்படுத்துது?
இதுக்கு மாற்று என்ன?
இதுக்கு மாற்று என்னன்னு ரொம்ப ஆழமா பார்க்க போறோம். நம்ம நோக்கம் நீட்சேவோட உலகத்தை புரிஞ்சுக்கிறது. அது வந்து நம்ம உலகத்தை பத்தி நாம என்ன நினைக்கிறோம்னு நமக்கே ஒரு கண்ணாடியா இருக்கும்.
சரி, ஆரம்பிக்கலாம். பொதுவா ஒரு எழுத்தாளரோட வாழ்க்கையை தெரிஞ்சுக்கிட்டா அவரோட எழுத்தை புரிஞ்சுக்கலாம்னு சொல்லுவாங்க.
ம்
ஆனா நீட்சே விஷயத்துல இது ரொம்பவே முக்கியம்னு நம்மளோட மூலங்கள் சொல்லுது. ஏன் அப்படி?
நிச்சயமா. ஏன்னா நீட்சேவோட தத்துவம் அவரோட ரத்தத்திலிருந்தும் வலியிலிருந்தும் பிறந்ததுன்னு சொல்லலாம். முன்னுரையில சொல்ற மாதிரி நீட்சேவோட வாழ்க்கை ஒரு துயரம் மற்றும் தோல்வியின் கதை.
ஓஹோ,
சின்ன வயசுலிருந்தே அவருக்கு கடுமையான ஒற்றை தலைவலி, அப்புறம் கிட்டத்தட்ட பார்வை போற அளவுக்கு பிரச்சனை.
அப்படியா?
ஆமா, தொடர்ச்சியான உடல் உபாதைகள்னு அவரோட வாழ்க்கை நோய்களோட ஒரு போராட்டமாவே இருந்துச்சு.
உடல் ரீதியான வலி ஒரு பக்கம்னா, மன ரீதியாவும் அவர் ரொம்ப தனிமைப்படுத்தப்பட்டிருந்தாரா?
மிக கடுமையா. குடும்பத்துல அம்மா, சகோதரி கூட அவருக்கு நல்ல உறவு இல்ல.
சரி.
நண்பர்கள்னு நினைச்சவங்களும் அவரை விட்டு விலகி போனாங்க, இல்லனா தவறா புரிஞ்சுக்கிட்டாங்க.
ஒரு எழுத்தாளரா அவருக்கு அங்கீகாரம் கிடைச்சதா?
அதுதான் இல்ல, அவர் வாழ்ந்த காலத்துல அவருக்கு எந்த அங்கீகாரமும் கிடைக்கல. யோசிச்சு பாருங்க, அவரோட புகழ்பெற்ற சரத்துஷ்ரா புத்தகம் முதல் சில வருஷங்கள்ல வெறும் அறுபது எழுபது பிரதிகள் தான் வித்திருக்கு.
ம் என்னது, அறுபது எழுபது தானா?
ஆமா, நாம இன்னைக்கு பேசுற நல்லது கெட்டதுக்கு அப்பால் புத்தகம் முதல் வருஷத்துல வெறும் நூத்தி பதினாலு பிரதிகள் தான்.
நம்பவே முடியல. உலகமே கொண்டாடுற ஒரு சிந்தனையாளர் அவர் காலத்துல இப்படி நிராகரிக்கப்பட்டிருக்காருங்கிறது ஆச்சரியமா இருக்கு.
ஆமா,
இந்த தனிமை, இந்த வலி, இந்த நிராகரிப்பெல்லாம் சேர்ந்து அவரோட எழுத்தை எப்படி வடிவமைச்சது? அது ஒருவித விரக்திய உண்டாக்கியிருக்குமா?
அதுதான் இதுல சுவாரஸ்யமான புள்ளி. அது வந்து விரக்தியை தாண்டி ஒருவிதமான பிடிவாதத்தையும் தன்னம்பிக்கையையும் கொடுத்தது.
ஓ, அப்படியா?
நான் சொல்றது இந்த உலகத்துக்கு புரியலன்னா அது இந்த உலகத்தோட தப்பு, என்னோட தப்பு இல்லைங்கிற ஒரு முடிவுக்கு அவர் வந்தார்.
சரி சரி.
அதனால தான் அவரோட எழுத்துல ஒரு நளினம் இருக்காது, ஒருவித இகழ்ச்சி இருக்கும். வாசகர்களை கவரவோ அவங்களுக்கு புரிய வைக்கவோ அவர் முயற்சி செய்யல.
அப்போ எப்படி எழுதினாரு?
இதுதான் நான், இதுதான் என்னோட பார்வை, முடிஞ்சா புரிஞ்சுக்கோங்க, இல்லனா பரவாயில்லங்கிற ஒரு மனநிலையில தான் அவர் எழுதினாரு. அவரோட தத்துவமே அந்த தனிமையின் கோட்டையிலேருந்து தான் பிறந்தது.
அப்போ இப்படி தனிமையில இருந்துகிட்டு உலகத்தால நிராகரிக்கப்பட்ட ஒரு மனிதர் முதல்ல யார தாக்குறார்னா அவரோட சக தத்துவவாதிகளை தான்.
அவங்க மேல அவருக்கு என்ன இவ்ளோ கோவம்?
ஒரு அருமையான கேள்வி. ஏன்னா தத்துவவாதிகள் தங்களை உண்மையின் காதலர்கள்னு சொல்லிக்கிறாங்க.
ஆமா.
அவங்களோட கருத்துக்கள் எல்லாம் தூய தர்க்கத்திலிருந்தும் பகுத்தறிவிலிருந்தும் வரதா காட்டிக்கிறாங்க. நீட்சே சொல்றார், இது அப்பட்டமான பொய்.
பொய் என்றா?
ஆமா, ஒவ்வொரு தத்துவவாதியும் அவனோட தனிப்பட்ட ஆசைகள், தப்பெண்ணங்கள், உள்ளுணர்வுகளுக்கு ஒரு தத்துவ முகமூடிய மாட்டி விடுறான். அவனோட வாழ்க்கை தத்துவத்தை உலகத்துக்கான தத்துவம்னு விற்க பார்க்கறான்.
அதாவது அவங்க உண்மைய கண்டுபிடிக்கல, அவங்களுக்கு புடிச்ச ஒரு முடிவை உண்மைன்னு நியாயப்படுத்துறாங்கன்னு சொல்றாரா?
மிக சரியா. அவங்க எல்லோரும் ஒரு அடிப்படை நம்பிக்கையில ஆரம்பிக்கிறாங்க, மதிப்புகளின் முரண்பாடுகள்.
அப்படின்னா?
அதாவது உண்மைக்கு எதிர் பொய், நல்லதுக்கு எதிர் கெட்டது, சுயநலத்துக்கு எதிர் பொதுநலம்னு பிரிச்சு பார்க்கறாங்க.
ஆமா, அது இயல்புதானே.
ஆனா நீட்சே முதல் அத்தியாயத்திலேயே கேட்கிறார், ஏன் உண்மை பொய்யை விட உயர்ந்ததா இருக்கணும்? ஒருவேளை பொய், சந்தேகம், சுயநலம் இதெல்லாம் கூட வாழ்க்கைக்கு அவசியமானதா இருக்கலாம் இல்லையா?
ம்.
ஆமா.
ஆனா வாழ்க்கைக்கே பொய் ஒரு நிபந்தனைன்னு நீட்சே சொல்றது அதிர்ச்சியா இருக்கு. அப்படியென்றால் நம் சமூகத்தின் அத்தனை விதிகளும் ஒழுக்கங்களும் ஒரு வகையான பயனுள்ள பொய்களின் மீதுதான் கட்டமைக்கப்பட்டிருக்கா?
இதுதான் நீட்சேயோட புரட்சிகரமான கருத்து. பொய்மையை வாழ்வின் ஒரு நிந்தனையாக ஏற்றுக்கொள்வதுங்கிற வரி ரொம்ப முக்கியமானது.
அப்படின்னா புறவைமான உண்மை, அதாவது அப்ஜெக்டிவ் ட்ரூத்னு ஒண்ணு கிடையாதா?
கிடையாதுங்கிறது அவரோட வாதம். ஒவ்வொரு உண்மையும் ஒரு குறிப்பிட்ட பார்வையின் வெளிப்பாடுதான். இதுதான் அவரோட பார்வை கோட்பாடு, பெர்ஸ்பெக்டிவிசம்.
ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா?
ஒரு சிங்கத்தோட பார்வைக்கு எது உண்மையோ அது ஒரு மானோட பார்வைக்கு உண்மையா இருக்காது. எது சரி எது தப்புங்கிறத விட எந்த பார்வை வாழ்க்கைய வளர்க்குது, எந்த பார்வை வாழ்க்கைய பலவீனப்படுத்துதுங்கிறதான் அவருக்கு முக்கியம்.
தத்துவவாதிகளோட உண்மைங்கிறது அவங்களோட உள்ளுணர்வுகளின் வெளிப்பாடுன்னு நீட்சே சொல்றதை ஏத்துக்கிட்டா அடுத்த கேள்வி இயல்பாவே எழும்.
என்ன கேள்வி?
நல்லது கெட்டதுன்னு நாம நினைக்கிற நம்மளோட ஆழமான உணர்வுகளும் அப்படிதானே? அவை எங்கிருந்து வந்தன? இதுவும் ஒரு விதமான தப்பெண்ணம் தானா?
நீங்க சரியா இணைக்கிறீங்க. அங்கிருந்து தான் நீட்சே ஒழுக்கங்களின் இயற்கை வரலாற்று ஆராய ஆரம்பிக்கிறார். அவர் ஒரு முக்கியமான வரலாற்று படிநிலையை விளக்குகிறார்.
அது என்ன?
பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி மனித குலத்தோட ஒழுக்கத்துக்கு முந்தைய காலத்துல ஒரு செயலோட விளைவை வச்சுதான் அதை நல்லது கெட்டதுன்னு தீர்மானிச்சாங்க.
நோக்கத்தை பார்க்கலையா?
நோக்கம் முக்கியமில்ல, விளைவு மட்டும்தான். ஒருத்தன் அம்பு எய்யறான், அது ஒரு மிருகத்தை கொல்லுது, ஊருக்கு உணவு கிடைக்குதுன்னா அது நல்ல செயல்.
அதே அம்பு குறிதவறி ஒரு மனுஷனை காயப்படுத்துச்சுன்னா
அது கெட்ட செயல், அவ்வளவுதான். ரொம்ப நேரடியான பார்வை.
ரொம்ப எளிமையா இருக்கு. அதுக்கப்புறம் என்ன மாற்றம் வந்தது?
கடந்த பத்தாயிரம் வருஷமா நாம ஒழுக்க காலத்துல இருக்கோம்னு நீட்சே சொல்றார். இங்கதான் ஒரு பெரிய தலைகீழ் மாற்றம் நடந்தது.
என்ன மாற்றம்?
இப்போ விளைவை விட செயலுக்கு பின்னாடி இருக்கிற நோக்கம்தான் முக்கியம்.
ஒருத்தர் நல்ல நோக்கத்தோட செஞ்ச ஒரு காரியம் தப்பான விளைவை கொடுத்தாலும் நாம அவரோட நோக்கத்தை பாராட்டுறோம்.
ஆமா, அது சரிதான்.
இது மனித சிந்தனையில ஒரு பெரிய புரட்சி. ஆனா நீட்சே இதோட நிறுத்தல.
இதுக்கு மேலேயும் ஒரு காலகட்டம் இருக்கா? அது எப்படி இருக்கும்?
ஆம், இனி வரப்போகும் காலம் ஒழுக்கத்திற்கு அப்பாற்பட்டதாக இருக்கும்னு அவர் கணிக்கிறார்.
ஒழுக்கத்திற்கு அப்பாற்பட்டதா?
ஆமா, அங்க ஒரு செயலோட நோக்கத்தை விட அதுக்கு காரணமான நோக்கமற்ற பகுதிக்கே அதிக மதிப்பு கொடுக்கப்படும். அதாவது நம்ம ஆழ் மனதிலிருந்து உள்ளுணர்விலிருந்து வர்ற அந்த சக்தி தான் ஒரு செயலோட உண்மையான மதிப்பை தீர்மானிக்கும்.
நாம ஏன் ஒரு விஷயத்தை செய்ய நினைக்கிறோங்கிறத விட அந்த எண்ணம் எங்கிருந்து வருதுன்னு பார்க்கணுமா?
கரெக்ட். அந்த ஆழமான கேள்விக்கு நம்ம போவோம்.
இந்த மாற்றங்கள் எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கிற அடிப்படை சக்தி எது? நல்லதை தேடுற நோக்கம் இல்லனா வேற என்னதான் மனிதனை இயக்குது?
இதுதான் நீட்சே தத்துவத்தோட மையப்புள்ளி. அந்த சக்திக்கு அவர் வைக்கிற பேர் தான் அதிகாரத்திற்கான மன உறுதி, will to power.
அதிகாரத்திற்கான மன உறுதியா?
ஆமா, வாழ்க்கையோட அடிப்படை நோக்கம் உயிர் வாழ்றது மட்டும் இல்ல, தன்னை பாதுகாக்கிறது மட்டும் இல்ல. ஒவ்வொரு உயிரினமும் தன்னோட சக்தியை அதிகரிக்கவும் தன்னோட செல்வாக்கை விரிவுபடுத்தவும் முயற்சி செய்யுது.
இதுதான் அடிப்படை உந்துதலா?
ஆமா, வாழ்க்கை என்பதே அதிகாரத்திற்கான மன உறுதி.
இத ஒரு உதாரணத்தோட விளக்க முடியுமா? இது ஒரு சிஇஓ தன்னோட கம்பெனிய வளர்க்க நினைக்கிற மாதிரி, இல்ல ஒரு விளையாட்டு வீரர் ஜெயிக்கணும்னு நினைக்கிற மாதிரியா?
அருமையான உதாரணங்கள் அதுதான். ஆனா அது வெறும் பதவி, பணத்தோட நிக்காது.
வேற எப்படி?
ஒரு கலைஞர் ஒரு தலை சிறந்த படைப்பை உருவாக்க போராடுறதும் அதிகாரத்திற்கான மன உறுதிதான். ஒரு அறிவியலாளர் இயற்கையோட ரகசியங்களை தெரிஞ்சுக்க துடிக்கிறதும் அதுதான். தன்னைத்தானே தாண்டி தன்னை விட வலிமையான ஒன்றா மாற ஒவ்வொரு உயிரும் எடுக்கிற முயற்சி தான் இந்த மன உறுதி.
சரி, இந்த அதிகாரத்திற்கான மன உறுதி தான் அடிப்படை உந்துதல்னா, நம்மளோட தற்போதைய நல்லது கெட்டதுங்கிற விதிகள் இதை எப்படி பாக்குது?
இங்கதான் நீட்சே கடுமையான விமர்சனத்தை வைக்கிறார். நம்மளோட தற்போதைய ஒழுக்கத்தை அவர் மந்தை ஒழுக்கம்னு சொல்றார்.
மந்தை ஒழுக்கமா?
ஆமா, இன்றைய ஐரோப்பிய ஒழுக்கம் என்பது மந்தை விலங்குகளின் ஒழுக்கமேன்னு சொல்றார். அதோட நோக்கம் தனி மனிதனோட வலிமையை வளர்க்கிறது இல்ல.
அப்ப அதோட நோக்கம் என்ன?
மந்தையை பாதுகாப்பு தான் அதோட நோக்கம்.
ஆனா இந்த மந்தை ஒழுக்கம் இல்லாட்டி சமூகம் இயங்க முடியுமா? எல்லாரும் தன்னோட அதிகாரத்தை மட்டும் வெளிப்படுத்த நினைச்சா அது ஒரு முடிவே இல்லாத மோதலுக்கு வழிவகுக்காதா?
மிக முக்கியமான கேள்வி.
ஒரு விதத்துல இந்த சராசரி ஒழுக்கம் தான் நம்மள பாதுகாப்பா வச்சிருக்கா.
நீச்சேவுக்கு இந்த வாதம் தெரியும். அவர் சொல்றார், இந்த மந்தை ஒழுக்கம் எப்படி வேலை செய்யுதுன்னா, அது மந்தைக்கு பயனுள்ள குணங்களை நல்லதுன்னு சொல்லுது.
எது எதுன்னு
பார்த்தா இரக்கம், கீழ்ப்படிதல், அடக்கம், பாதுகாப்பு இதெல்லாம் தனி நபரை பலவீனமாக்கி மந்தையில ஒருத்தரா மாத்துது.
அப்ப கெட்டதுன்னு எதை சொல்லுது?
தனித்துவமான, வலிமையான, ஆபத்தான குணங்களை கெட்டதுன்னு முத்திரை குத்துது. நீச்சே சொல்றார், பக்கத்துல இருப்பவனை குறித்த பயமே அந்த ஒழுக்கத்தின் தாய்.
பயமா?
ஆமா, நாம ஒருத்தருக்கொருத்தர் பயப்படுறதால தான் எல்லோரும் ஒரே மாதிரி பாதுகாப்பா இருக்கணும்னு விதிகளை உருவாக்குறோம்.
இது வலிமையான தனி மனிதனை நசுக்கி சராசரிய கொண்டாடுது.
அவர் சொல்றது ஒரு வகையில சரியா இருந்தாலும் இத கேட்கவே கொஞ்சம் பயமா இருக்கு. மந்தை ஒழுக்கத்தை உடைச்செறிஞ்சா மாற்று என்ன? ஒரு கட்டுப்பாடில்லாத அராஜகம் தானா?
நிச்சயமா அராஜகம் இல்ல.
அப்போ நீட்சே யார முன்மாதிரியா வைக்கிறார்?
நீட்சேவோட இலட்சியம் சுதந்திர சிந்தனையாளர், ஃப்ரீ ஸ்பிரிட் அல்லது புதிய தத்துவவாதி. ஆனா அவர் எச்சரிக்கிறார், இவங்க இப்போ இருக்கிற ஜனநாயக காலத்துல மேலோட்டமா பேசுற சுதந்திர சிந்தனையாளர்கள் கிடையாது. அவங்க வேற மாதிரி.
அப்போ உண்மையான சுதந்திர சிந்தனையாளர் எப்படிப்பட்டவர்? கூட்டத்திலிருந்து விலகி ஒரு கோட்டையில வாழ்றதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு, ஆனா நடைமுறைக்கு சாத்தியமா?
கோட்டை ரகசியம்ங்கிறதெல்லாம் ஒரு உருவகம்தான். அதோட அர்த்தம் அவங்க மந்தையோட கருத்துக்கள்ல இருந்து மனதளவுல விலகி இருப்பாங்க.
சரி.
சுதந்திரங்கிறது எல்லோருக்கும் கிடைக்கிற பரிசு இல்ல. அது பலமானவங்களோட சிறப்புரிமை. அவங்க தனிமையை விரும்புவாங்க.
ஏன்?
ஏன்னா புது சிந்தனைகள் கூட்டத்துல பிறக்காது, தனிமையில தான் பிறக்கும். அவங்க சமூகத்தை வெறுக்கல, ஆனா சமூகத்தோட பொய்களை ஏத்துக்க தயாரா இல்ல.
சரி, அப்படி தனிமையில இருந்துட்டு அவங்க என்ன செய்வாங்க? அவங்களோட வேலை என்னவா இருக்கும்?
அவங்க தான் அபாயகரமான ஒருவேளைகளின் தத்துவவாதிகள். அவங்களோட வேலை மதிப்புகளின் மறுமதிப்பீடு.
மதிப்புகளின் மறுமதிப்பீடா? அப்படின்னா?
அதாவது ஆயிரம் வருஷமா நல்லதுன்னு சொல்லப்பட்டு வர்ற விஷயங்கள் உண்மையிலே நல்லதா, கெட்டதுன்னு ஒதுக்கப்படுற விஷயங்கள் உண்மையிலே கெட்டதான்னு கேள்வி கேட்பாங்க.
சரி.
மந்தையோ மதமோ அரசோ தீர்மானிச்ச மதிப்புகளை தூக்கி எறிஞ்சிட்டு வாழ்க்கையை மேம்படுத்துற புதிய மதிப்புகளை அவங்களே உருவாக்குவாங்க.
ஆஹா, அவங்களோட நோக்கம் இப்போ இருக்கிற அமைப்பை விமர்சிக்கிறது மட்டும் இல்ல, அதுக்கு பதிலா புதிய ஒன்றை உருவாக்குவது.
மிகச்சரியாக. அவங்க வெறும் விமர்சகர்கள் இல்ல, அவங்க படைப்பாளிகள்.
அவங்களோட இலட்சியம் என்ன?
மனித குலத்தோட எதிர்காலத்தை அது வரைக்கும் நடந்த தற்செயலான வரலாறுங்கிற பேர்ல நடந்த விஷயங்கள் இருந்தும் மீட்டு ஒரு உயர்ந்த நோக்கத்தோட ஒரு மனித விருப்பத்தின் அடிப்படையில மாற்றி அமைக்கணுங்கிறது தான் அவங்களோட இலட்சியம்.
மனிதனை ஒரு மேம்பட்ட நிலைக்கு கொண்டு போறதா?
ஆமா, யுபர்மன்ஷ் அல்லது ஓவர்மேன் என்ற நிலைக்கு கொண்டு செல்வதற்கான பாதையை உருவாக்குவது தான் அவங்களோட பணி.
அப்போ நீட்சேயின் வாழ்க்கைக்கும் அவரோட எழுத்துக்கும் இருக்கிற தொடர்பு, தத்துவத்தையே அவர் சந்தேகப்பட்ட விதம், இப்ப இருக்கிற ஒழுக்கத்தை மந்தை ஒழுக்கம்னு அவர் சொன்னது, அப்புறம் இதுக்கு மேல ஒரு புதிய தத்துவவாதி வரணும்னு அவர் எதிர்பார்த்ததுன்னு நிறைய ஆழமான சவாலான விஷயங்களை இன்னைக்கு பார்த்தோம்.
ஆமா.
இது உண்மையிலே நம்மளோட பல நம்பிக்கைகளை அசைச்சு பார்க்கிற ஒரு உரையாடல்.
இறுதியா நீட்சே நம்மகிட்ட ஒரு கேள்வி விட்டுட்டு போறார்.
என்ன கேள்வின்னு சொல்லுங்க.
அவர் கேட்கிறார், ஒரு ஆன்மாவின் வலிமை அது எந்த அளவுக்கு உண்மையை தாங்கிக் கொள்ளும் என்பதை பொறுத்தது. அதாவது அந்த உண்மை எந்த அளவுக்கு மென்மையாக்கப்பட வேண்டும், மறைக்கப்பட வேண்டும், திரிக்கப்பட வேண்டும் என்று அது விரும்புகிறது என்பதை பொறுத்தது.
ஓ.
அதனால நீங்க சிந்திக்க வேண்டிய கேள்வி எது உண்மைன்னு நீங்க நம்புறீங்கங்கிறது மட்டும் இல்ல.
வேற என்ன?
உங்களால எவ்வளவு உண்மையை உண்மையா தாங்கிக் கொள்ள முடியுங்கிறது தான்.
அது உண்மையிலேயே ஒரு கனமான கேள்வி. நாம நம்ப விரும்புறதுக்கும் நம்மால தாங்கிக்க முடியறதுக்கும் நடுவுல தான் நம்ம வாழ்க்கை இருக்கு. இத பத்தி நீங்க யோசிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல தொடக்கமா இருக்கும்.
விதிகள் அறிவோம், விவேகத்துடன் செயல்படுவோம். இது உங்கள் சட்டவியல். இது குறித்த உங்கள் அனுபவங்கள் மற்றும் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். பயனுள்ள சட்ட தகவல்களை தொடர்ந்து பெற மறக்காம நம்ம Jurisprudence Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு உதவியாக இருந்தால் லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. வேறெந்த சட்டப்பிரிவுகளை பற்றி தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்கள்? கமெண்டில் பதிவிடுங்கள்.